சேலத்துல தாயோட நடத்தையில சந்தேகப்பட்ட மகன்கள் அவங்கள அடிச்சே கொலை செய்திருக்கிற சம்பவம் அரங்கேறி இருக்கு. சேலம் மாவட்டம் மேட்டுடையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்த தம்பதி பொன்னுவேல் வசந்தி. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில மாதங்களா வசந்தி அடிக்கடி யார் கூடயோ நீண்ட நேரம் போன்ல பேசிட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பா பொன்னுவேலும் மகன்கள் 2 பேரும் வசந்தி கிட்ட கேட்டு அடிக்கடி தகராறுல ஈடுபட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில சம்பவத்தன்னைக்கு பொன்னுவேல் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் மகன்கள் 2 பேரும் தாய் வசந்தி கிட்ட நீ யார்கிட்ட அடிக்கடி போன் பேசுற அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு துன்புறுத்தி இருக்காங்க. கையால அடிக்கிறது, காலால எட்டி உதைக்கிறதுன்னு சரமாரியா தாக்கியிருக்காங்க. தொடர்ந்து மகன்கள் 2 பேரும் தாய் வசந்தியோட தங்கச்சியான சுகந்திக்கு போன் பண்ணி, உன் அக்கா யார்கிட்டயோ ரொம்ப நேரமா போன் பேசிட்டே இருக்கா, யார்கிட்டன்னு கேட்டா சொல்ல மாட்டேங்கிறா, நீ வந்து கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையடுத்து சுகந்தி அவங்களோட கணவரோட வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது வசந்தி உடல்ல பல இடங்கள்ல காயங்களோட பேச்சு மூச்சு இல்லாம கிடந்திருக்காங்க. தொடர்ந்து சுகந்தி வசந்திய வாழப்பாடி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அங்க வசந்தியை பரிசோதிச்ச மருத்துவர்கள் அவங்க ஏற்கனவே உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் அறிஞ்சு சம்பவ இடத்திற்கு போன போலீசார் தாயை அடிச்சு கொலை பண்ண மகன்களை கைது பண்ணி அவங்க கிட்ட விசாரணை மேற்கொண்டு வராங்க. நடத்தையில சந்தேகப்பட்டு மகன்கள் தாயை அடிச்சே கொலை செய்திருக்கிற இந்த சம்பவம் அந்த பகுதி பொதுமக்கள் மத்தியில பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.